ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் மெஹந்தி டிசைன் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கள். இது வந்து நாங்கள் அதாவது மணிக்கட்டுக்கு மேலாக நாங்கள் போடுறோம் இந்த டிசைன் வந்து. இதில் நான் வந்து முதல் ஸ்டில் கீறேன். அந்த ஸ்டில் வந்து நாங்கள் நல்ல ஒரு நீட்டாக கீறணும். அதுக்கு அடுத்ததை தம் லைன் கொடுக்குறேன். தம் லைன் வந்து அதாவது குட்டி குட்டி எம்மாக போடுறது. நீங்கள் இதை வந்து கையெடுத்து எடுத்து போடலாம். ஏனென்றால் அந்த வளைவுகள் வளைஞ்சு வரும்போது நல்ல ஒரு நீட்டாக வரணும். நாங்கள் அதுக்காண்டி நாங்கள் கையெடுத்து எடுத்து போட்டு போடலாம். இப்போ நான் அதுக்கு பிறகு வந்து நான் ஒரு வட்ட சர்க்கிள் கீறேன். நல்ல ஒரு திக் லைனாக கொடுக்குறேன். இந்த திக் லைன் கொடுக்குறது மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். அதாவது இந்த அவுட்லைன். அதுக்கு பிறகு நான் இன்னொரு வட்டம் கீறேன். அதுவும் நல்ல ஒரு திக் லேயராக கொடுக்குறேன். நீங்கள் இது பெயிண்டிங்ஸாலையும் கீறலாம். அதே நேரம் நான் இப்போ பேசிக் கண்டபடியாக நான் பென்சிலால் கீறி கொண்டு போகிறேன். அதுக்கு அடுத்ததாக திரும்பவும் ஒரு எம் வடிவம் போடுறோம். கொஞ்சம் கொஞ்சம் பெருசு பெருசாக நாங்கள் இதை போடுறோம். போட்டுட்டு அதுக்கு பிறகு நான் வந்து அந்த வட்ட வடிவாக நான் எடுக்கிறதுக்காண்டி முதல் எம் லைனை போட்டுட்டு அதுக்கு பிறகு நான் அதுக்கு பிறகு அவுட்லைன் கொடுக்குறேன். அவுட்லைன் கொடுத்துட்டு நாங்கள் இதுக்கு பிறகு நாங்கள் வட்டமாக அந்த எடுப்ப மாட்டோம், நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். ஏனென்றால் அந்த எம்மின்ற அந்த வளைவு அந்த வளைவுக்குள்ளே எல்லாம் நல்ல ஒரு நீட்டாக அந்த வளைவு தெரியும். அப்போ அதுக்காண்டித்தான் நான் இப்படி முதல் போட்டுட்டு அதுக்கு பிறகு நான் அந்த வட்ட லைன் போடுறேன். வட்ட லைனும் அதுவும் நல்ல திக்காக போடுவேன். நாங்கள் இப்படி போடுறதால அந்த எம்மின்ற அந்த அந்த வெட்டுகளுக்குள்ளே எல்லாம் நல்ல ஒரு நீட்டாக எங்களுக்கு போய் அந்த டிசைன் இருக்கும். அதனால தான் நான் இப்படி முதல் போட்டுட்டு இப்போ அதுக்கு பிறகு அந்த வட்டமாக நல்ல திக் லேயராக எடுக்கிறேன். இப்படி எடுக்கும்போது எங்களுக்கு பேசிக்காக நாங்கள் பழகிற நாங்கள் மிகவும் ஒரு இலகுவானதாக இருக்கும், மிகவும் அழகான டிசைனாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு நீட்டாக எடுத்துட்டேன். இனி இதுக்கு அடுத்ததாக நான் திரும்பவும் ஒரு வட்ட லேயர் எடுக்க போகிறேன். உங்களுக்கு எவ்வளோத்துக்கு எவ்வளோ நல்ல ஒரு நீட்டாக எடுக்கணுமோ, நீங்கள் என்ன டிசைன் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் அதாவது சிம்பிளாக எல்லாரும் போட்டு பழகக்கூடிய ஒரு டிசைனாகத்தான் நான் இதில் செய்கிறேன். இந்த சர்க்கிள் எல்லாம் நல்ல ஒரு நீட்டாக நீங்கள் போடுங்கள். போட்டுட்டு அதுக்கு பிறகு நான் ஒரு அதாவது ரெண்டு சைட்டுக்கும் நான் ஒவ்வொரு அந்த கோடுக்கு எடுக்கிறேன். அதுவும் நல்ல ஒரு திக் லேயராக எடுக்கிறேன். இதே இது நாங்கள் மெஹந்தியில் போடும்போது லைட்டாக நாங்கள் ப்ரெஸ் பண்ணால் போதும், நல்ல ஒரு திக் லேயர் வந்துடும். இது வந்து நாங்கள் மணிக்கட்டுக்கு அந்த மணிக்கட்டுக்கு மேலாகத்தான் இந்த டிசைன்கள் நாங்கள் கூட போடுவோம். இப்படி போடும்போது மிகவும் அழகானதாக இருக்கும். அதுக்கு பிறகு நான் இதுலேயும் தம் லைன் கொடுக்குறேன். தம் லைன் கொடுத்துட்டு இப்போ இந்த அதுலேயும் திக் லேயர் கொடுக்குறேன். திக் லேயர் கொடுக்கும்போது உண்மையில் எங்களுக்கு நல்ல ஒரு வடிவாக இருக்கும். அதனால தான் நாங்கள் கூட திக் லேயர் பாவிக்கிறது. திக் லேயர்ண்டா அந்த என்ன சொல்கிறது, நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக நல்ல ஒரு வடிவாக இருக்கும். அப்போ அதுக்காண்டி தான் நாங்கள் கூட திக் லேயர் கொடுக்குறது. இனி நான் வந்து ஸ்டில் கீறிட்டு அதிலிருந்து ரோசா பூ செய்யப்படும். அதாவது பூ டிசைன். அந்த ஸ்டில் கீறிட்டு அந்த ஸ்டில்லேருந்து ரோசா பூ செய்கிறது உண்மை மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். அதாவது நீங்கள் பேசிக்காக இப்போ படிக்கிறவங்களுக்காண்டி நான் மிகவும் ஒரு ஈஸியான மெத்தடில் தான் நான் ஒவ்வொன்றும் செய்து காட்டுறேன். அடுத்ததாக நான் இலை எடுக்கிறேன், அதாவது இலை கீறுறேன். இலை கீறும்போது அதுவும் மிகவும் ஒரு சுலபமான ஒரு மெத்தடெல்லாம் நான் செய்து காட்டுறேன். இப்போ பாருங்க, இதுலேயும் ஸ்டில் எடுத்துட்டு அதுக்கு பிறகு நான் ரோசாப்பூ சின்ன சின்ன இதழ்களாக நான் கீறுறேன். மிகவும் அழகானதாக இருக்கும். அதாவது பேசிக்கிலேருந்து நாங்கள் மெஹந்தி டிசைனிங் போட்டு கொண்டு போயிருக்க நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் போட வேணும் என்று நினைக்க வேணும். அந்த வகையில் தான் நான் சின்ன சின்னனாக ஒவ்வொரு ஒரு டிசைனாக நான் போட்டு கொண்டு போகிறேன். மிகவும் அழகான பேக்காக இருக்கும். நீங்கள் இதை வந்து நல்லா நீங்கள் போட்டு பழகணும். போட்டு பழகும் போது உண்மையில் எங்கள்ட கையும் நல்ல ஒரு படிமானத்துக்கு வந்துடும். எவ்வளோத்துக்கு எவ்வளோ நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ இதில் நல்ல ஒரு பலன் எங்களுக்கு இருக்குது. ஏனென்றால் நாங்கள் இது முழுக்க முழுக்க நாங்கள் கையாலாம் செய்ய போகிறோம். அப்போ அப்படி இருக்க எங்களோட கையும் கண்ணும் தான் பார்த்து செய்ய போகுது. அப்போ அப்படி இருக்க நாங்கள் நல்லா நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ண வேணும். நாங்கள் நல்லா கீறி கீறி பழக வேணும். இப்போ நீங்கள் மெஹந்தி கோன் எல்லாம் இப்போ வெளிநாடுகளில் வேண்டது கஷ்டம் இல்லை. நான் முதலே சொல்லியிருக்கேன். அதாவது எங்களுக்கு இங்கே கிடைக்கிறது கஷ்டம். அதாவது சில இடங்களில் இருக்கும், சில இடங்களில் இருக்காது. அப்போ அப்படி பிரச்சனை எல்லாம் இருக்கும்போது நாங்கள் பென்சிலால் பேசிக்கில் நாங்கள் கீறி பழகி செய்துட்டோம்னா அதுக்கு பிறகு நாங்கள் கோனால் நாங்கள் செய்யும்போது எங்களுக்கு சுகமானதாக இருக்கும். அதே நேரம் வந்து கோன் வந்து வீணாகாது. நாங்கள் அதாவது குயிக்காக நாங்கள் பழகிடலாம். இந்த மெத்தடு மிகவும் ஒரு ஈஸியான மெத்தடு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்க, நான் ஒவ்வொரு ஒரு இதழாக நான் செய்து கொண்டு வரேன். அப்படி நாங்கள் இதழாக செய்து கொண்டு போகும்போது மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். நான் இதில் வந்து சுற்றி வர நான் இந்த அதாவது ரோஸ் தான் செய்யப்படுறேன். அதாவது குட்டி இதழாக நாங்கள் எடுத்து இந்த ரோஸ் செய்ய வேணும். மிகவும் ஒரு அழகான, அதுவும் இதில் வந்து அந்த இதழ்கள் வந்து அதையும் நான் திக் லேயர் ஆக்குறேன். அந்த முதல் ஸ்டில் போட்டுட்டு அதுக்கு பிறகு அந்த ஸ்டில்லுக்கு மேலே குட்டி குட்டி இதழ்களாக நாங்கள் வைக்க வேணும். வச்சு கொண்டு வரைக்க மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். நான் பேசிக்காக நான் உங்களுக்கு கீறி காட்டியிருக்கிறேன் அந்த பூ இதழ்கள் எல்லாம் நீங்கள் அதில் சென்று பார்க்கலாம். அதெல்லாம் மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து இனி இதில் வந்து இலியல் எல்லாம் நாங்கள் கீறணும். அதாவது குட்டி குட்டி இதில் இலியலாக நாங்கள் கீற வேணும். அதெல்லாம் கீறிட்டோம்னா மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். நீங்களும் தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு இலிகளும் நாங்கள் அதையும் நல்ல ஒரு திக் லேயர் ஆக்கணும். திக் லேயர் ஆக்கினா தான் எங்கள்கிட்ட இந்த டிசைன்கள் வந்து நல்ல ஒரு ஹெவி லுக்கை கொடுக்கும். நீங்கள் சிம்பிளாக நீங்கள் விரும்பிங்களாண்டா வடிவாக இருக்காது. நல்ல ஒரு திக் லேயர், அதாவது இப்போ ஒரு பூவை வரைஞ்சிட்டு அதுக்கு பிறகு அதன் அவுட்லைன் நல்ல ஒரு திக் லேயராக கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உண்மையில் அந்த டிசைன் பார்க்கும்போது எடுத்து கொடுக்கப்பாக இருக்கும். அதாவது நல்லொரு அந்த தூர பார்த்தாலும் நல்ல ஒரு வடிவானதாக இருக்கும். நீங்கள் ஒரு லேயர் மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் விடுவீங்கன்னா அந்த டிசைனுகள் வந்து பெருசாக அந்த வடிவு இருக்காது. இப்போ நாங்கள் எல்லாம் பாருங்கள், இந்த பென்சிலால் எல்லாம் ஒருக்கா கீறி போட்டு விட்டால் வடிவு இருக்காது. அதே நேரம் வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் ஒன்றுக்கு மேலே ஒன்று திருப்பி திருப்பி கொடுத்து அந்த லேயரை கொஞ்சம் திக் லேயர் ஆக்கினீங்கன்னா நல்ல ஒரு நீட்டாக நல்ல ஒரு வடிவானதாக இருக்கும். அப்போ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் திக் லேயராக கொடுத்து நீங்கள் பழகிட்டீங்கன்னா நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். அதாவது நீங்கள் நார்மல் லேயர் போட்டு நீங்கள் பழகுறதுக்கும் திக் லேயர் போட்டு பழகுறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நார்மல் லேயர் வந்து மிகவும் ஒரு சிம்பிளாக இருக்கும். அதே நேரம் வந்து நான் கொஞ்சம் திக் லேயராக கொடுத்துட்டோம்னா மிகவும் அழகானதாக இருக்கும். எவ்வளோத்துக்கு எவ்வளோ நாங்கள் கொஞ்சம் திக் லேயராக கொடுத்து நல்ல ஒரு நீட்டானதாக எடுக்கிறோமோ, அதாவது அவுட்லைனுக்கு தான் நாங்கள் கூட திக் லேயர் கொடுப்போம். அதே நேரம் வந்து அந்த நடு சென்டர் அதுகளுக்கு நாங்கள் கொஞ்சம் திக் லேயராக கொடுத்து நாங்கள் எடுப்போம். நான் ஒவ்வொரு ஒரு டிசைனாக உங்களுக்கு செய்து காட்டி கொண்டு போவேன். தொடர்ந்து வாருங்கள். Vanasha Sankar YouTube channel like பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.